வணக்கம் Makara Rasi நண்பர்களே. தமிழ் புத்தாண்டான விசுவாச வருஷம் பிறந்துருச்சு. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான மாற்றங்களை இந்த விசுவாச வருஷம் கொடுக்க போகுது அப்படிங்கறத தான் இந்த பதிவுல வந்து நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை இந்த வருஷம். அதனால ஏழரை சனி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது முடியல. ஏழரை சனியை பொறுத்தளவு எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் சிரமத்தை தரும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலுமே பிற கிரகங்கள் எல்லாமே இந்த டைம்ல வந்து மாறுது இந்த வருஷத்துல. அப்ப அதெல்லாம் வந்து நன்மைகளை வந்து கொடுக்கும். குறிப்பா வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது ராசியில தான் இருக்கார். பொதுவா ஐந்தாவது இடத்துல குரு இருந்தா நன்மைகள் நடக்கணுங்கிற ஒரு விதி வந்து இருக்கு. அப்ப குழந்தைகள்னால செலவழியணும்னு இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல அந்த குழந்தைகள்னால ஏதாவது ஒரு வகையில செலவுகள் வந்து உங்களுக்கு வந்திருந்திருக்கும். குழந்தைகளுக்கு விசேஷம் வைக்கிறனாலேயோ, அவங்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கி தரனாலேயோ, அல்லது குழந்தை பெத்துக்கிறனாலேயோ ஏதோ ஒரு வகையில அந்த செலவுகளை வந்து கொடுத்திருக்கும். ஆனா இனிமேலு பெற்ற பிள்ளைகள்னால உங்களுக்கு செலவு வந்து வராது. அதே மாதிரி உங்களுக்கு 3 12 கூடையவர் தான் குரு பகவான். அப்ப அவர் கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ இருக்கிற போது நன்மைகளை செய்யறதில்லை. அதுக்கு மாறா இன்னொரு மறைவிடமான ஆறாவது ராசியில இருக்கிற போது நன்மைகளை வந்து கொடுப்பார். அப்ப ஆறாவது ராசிக்கு குரு பகவான் வரக்கூடிய மே மாசம் போறார். அப்ப ஆறாவது ராசிக்கு போனாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில காசு பணத்தை கொடுப்பார். அதே மாதிரி கடன்காரவர்களுடைய தொந்தரவை வந்து காலி பண்ணுவார். அதே மாதிரி கடன் காட்சிகளை அடைய வைப்பார். அப்ப நிம்மதி பிறக்கும். வந்த நோய் நொடிகளை எல்லாம் தீர்ந்து போற மாதிரி செய்யும். நோய்களுக்கு நல்ல நிவாரணங்கள் வந்து கிடைக்கும். வாழ்க்கையில கவலைகள் கஷ்டங்கள்னு ஓடிக்கிட்டே இருந்த வாழ்க்கை கொஞ்சம் மாறி கவலைகள் கஷ்டங்கள் நீங்கி ஓரளவுக்கு ஸ்மூத்தா ஓடுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பா உருவாக்கி தருவாருங்க. அதே மாதிரி அந்த ஒரு சிலருக்கு வம்பு வழக்குகள்லாம் கூட வந்திருக்கும். வம்பு வழக்குகள் வந்திருந்தா அந்த வம்பு வழக்குகள் கூட சரியாகிறதுக்குடைய சந்தர்ப்பத்தையும் அந்த குரு வந்து பார்ப்பார். அதனால குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சில நல்ல மாற்றங்களை கொடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்கு. ராகு கேதை எடுத்துக்கிட்டா ராகு 3ல தான் இருக்காரு. 3ல இருந்தா நல்லது செய்யணுங்கிறதா விதி. ஆனா ஏழரை சனி வேற வந்துருச்சு. அப்ப என்னதான் ராகு 3ல இருந்தாலும் நன்மைகளை வந்து கொடுக்க மாட்டார். இப்ப அந்த நன்மைகளை கொடுக்காத ராகு இரண்டாவது இடத்துக்கு வருவாரு. அப்ப இரண்டாவது இடத்துக்கு வர்ற போது அவரை பொறுத்தளவு வருமானம் தராதவங்களுக்கு வருமானத்தை கொடுப்பார். எப்ப இருந்து அப்படின்னா ராகு கேது பயிற்சி ஏப்ரல் 26ஆம் தேதி வருது 2025ல. அப்ப அது வந்ததுல இருந்தே வருமானம் வராதவங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிக்கும். குடும்பத்துல ஒருவேளை பிரச்சனைகள் இருந்தா கூட தீர ஆரம்பிக்கும்.
பிரச்சனைகளை வந்து உருவாக்குறதுக்கு பதிலா பிரச்சனைகளை விலக்கி விடுறதுக்கான வேலையை பார்க்கும். அதனால ராகு பெயர்ச்சி நல்லாதான் இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் தனி குடித்தனம் போற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அல்லது கணவன் மனைவி வேலைக்காக தொழிலுக்காக பிரிஞ்சு வேற இடத்துக்கு போற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். இதை மட்டும்தான் அந்த ராகு பண்ணுவார். அதனால சில பல நன்மைகளையும் அந்த ராகு கொடுப்பார். அதே மாதிரி உங்க ராசிக்கு 9ல இவ்வளவு நாள் கேது இருந்தார்ல, கேது 9ல இருந்தா தொழில் செய்ய விட மாட்டாரு, வேலை நல்லா கிடைக்காது, வேலையில ஏதாவது பிரச்சனை வந்துடும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போற மாதிரி வந்துடும். அதே போல தொழிலையும் நல்லா செய்ய விட மாட்டார். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாக்கி விட்டுருவார் கேது இவ்வளவு நாளா. இப்ப கேது வேற வச்சு வேற வருதா, அப்ப இனிமேல் தொழில சிக்கல் இருக்காது, வேலையில சிக்கல் இருக்காது. அப்ப சொந்தமா தொழில் செஞ்சாலும் நல்லா இருக்கும், ஓடாத தொழிலும் ஓடும், வராத வருமானமும் வரும். அதே மாதிரி வேலையில வேலை பார்க்கறவங்களுக்கும் எந்த சிரமமும் சிக்கலுமும் இருக்காது. அதே மாதிரி பிற கிரகங்களும் உங்களுக்கு நல்லாதான் இருக்கு. குறிப்பா மகர ராசிக்கு இந்த 7ல வந்து செவ்வாய் நீச்சமா இருக்கும். இது ஒண்ணுதான் சங்கடமானது. ஏன்னா இப்போதைக்கு தான் அது வந்து இன்னொரு ஒரு மாசம் இருக்கும், அவ்வளவுதான், அதுக்கப்புறம் விலகிரும். அது என்ன பண்ணும்னா அதுதான் வந்து உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு தேவையில்லாத பிறருடைய தொடர்பை ஏற்படுத்தி விட்டு நம்மளை அசிங்கப்படுத்துறது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவை உருவாக்குற மாதிரியான வேலையை அது பார்த்துருச்சு, ஏற்கனவே முடிச்சிருச்சு. இப்ப இந்த செவ்வாய் பயிற்சி வேற இப்ப வரப்போகுது உங்களுக்கு. அப்ப செவ்வாய் பயிற்சி வந்துச்சுன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராது, சச்சரவு வராது, பிரிவினை வராது, வேற அந்த தகாத உறவுகள் அப்படிங்கிறது வந்து அதிகமா ஏற்படாது. இப்ப அதுலயே நீங்க பல விஷயத்துல பல பேர் நொந்து போயிருந்திருப்பீங்க இல்லையா? கண்டிப்பா அப்படிதான் இருந்துச்சு. என்ன செய்ய, கிரகங்கள் மாறுற போது நல்லதோ கெட்டதோ நம்ம அனுபவிக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் வந்துருச்சு. அப்ப கடந்த காலம்ங்கிறது வந்து கெட்டதை அனுபவிக்கிற மாதிரியே ஒரு கிரக அமைப்பு வந்து கூடி வந்துருச்சு உங்களுக்கு. அதனாலதான் மிகுந்த மனக்கசப்பு, மிகுந்த மன வருத்தத்துக்கு உள்ளாயிருப்பீங்க. வராத சிக்கலெல்லாம் வந்திருக்கும், எடுக்காத கெட்ட பேரெல்லாம் நம்ம எடுத்திருந்திருப்போம். எதுல எடுத்தாலும் சிரமம், எதுல எடுத்தாலும் சிக்கல், தீருமா தீராதா அப்படிங்கிற மனவேதனை அப்படிதான் இருக்கும் இவ்வளவு நாள். ஆனா அதெல்லாம் வந்து விலகும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு இந்த விசுவாச வருடத்துல. அதனால இந்த வருடத்துல கிரகநிலைகள் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையுமே அந்த கஷ்ட காலத்திலிருந்து விடுதலை பெறும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.